ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா குரு பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதாவது முக்கியமான பெயர்ச்சி, குரு பார்த்தால் கோடி நன்மைகளை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி தாங்க. அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி. எல்லாருமே குரு வக்ரமாயிட்டாரு, எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருப்பான்னு நிறைய பேர் ஒரு வருத்தப்பட்ட ஒரு பெயர்ச்சி. ஏன்னா இவர் அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ரமாயிருக்கிறார். பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நல்லா பாருங்க, பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுவும் மிருகசீர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து வக்ரமாயி ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இப்படிப்பட்ட பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பலன் எப்படிப்பட்ட பலன். ஏன்னா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. அது இடையில உள்ள பிப்ரவரி மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள பலனை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பிப்ரவரியில இருந்து மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு என்னப்பட்ட விபரீத ராஜயோகம் வருது. ஏன்னா நம்ம வக்ரங்கிறது என்ன, ஸ்லோவா போகக்கூடிய கிரகம். குரு ஸ்லோவா போய்கிட்டு இருக்காரு. அப்ப சில பேருக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்திருப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருப்பாரு. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து குரு பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் பலன்கள் அங்கே மாறுபட்டிருக்கும். இது ஒரு பொது பலன் தான். உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரா, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவரா இருக்கிறார், உங்க லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எல்லா கிரக பயிற்சியும் ஆல்ரெடி நான் சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தேன், அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதை பத்தி தான் வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே புத்திசாலியான ஒரே ராசி எதுனா மிதுன ராசி தான். இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட இவங்கள மாதிரி யாரும் இருக்க முடியாது. மிதுன ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டேலண்டா யோசிப்பாங்க. எல்லா விஷயத்தையும் நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. அறிவு இவங்க மாதிரி அறிவு சிந்தனை இவங்களுக்கு மாதிரி யாருக்கும் இருக்காது. அது மட்டும் இல்லாம எந்த விஷயத்த எப்படி பண்ணணும், எப்படி பண்ணுனா எப்படி நல்லா இருக்குங்க சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்போதுமே மிதுனங்கிறது தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம் உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கும் மிதுனத்தை பொறுத்தவரை. எது வந்தாலும் சரி ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கிட்டு அனுசரிச்சு பொறுமையா ஒரு காரியத்தை சக்குன்னு செய்யக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான். விடாம முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த விஷயம் இருந்தாலும் சரி அந்த விஷயத்தை அடிக்கணும் நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை ஜெயிக்கணும்னா கண்டிப்பா ஜெயிக்கணுங்கிற மைண்டு தான் அவங்க தாட்ல மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதான் மிதுனம். நிறைய பேர் பாருங்க, இந்த கணக்கு வழக்கு அக்கௌண்ட்ஸ் எல்லாத்துலயும் பாருங்க இவங்க தான் சிறந்து விளங்குவாங்க. பேச்சால சம்பாரிச்சு போறாங்க. இதான் மிதுனம், தெரியுங்களா? இவங்க பேச்சால ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை மிதுனத்துக்கு மட்டும்தான் உண்டு. நல்லா பேசு பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, நல்லா ஒரு பழக்க வழக்கத்துக்கு நல்லா உகந்தவங்க யாருன்னா இவங்க ஒரே ஆள் தாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. இப்ப ஆல்ரெடி நம்ம சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி பார்த்தோம். இப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் கூடிய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்துல இப்ப குரு பகவான் நீங்க ராசி வந்து மிதுன ராசியா இருப்பீங்க. ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியில இருந்து குரு பகவான் நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி குரு உங்களுக்கு வக்ர நிவர்த்தியாகி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூப்பரா இருக்காரு. அடுத்து சனி பகவான் சாரி சனி பகவான் குரு வக்ர நிவர்த்தி சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்காரு. அடுத்து குரு பன்னெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. எப்ப? பிப்ரவரி மாசம் கரெக்டா நாலாம் தேதி, அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியில இருந்து அவர் வக்ரம் ஆனார். அதாவது நூத்தி பதினேழு நாட்கள் அவர் வக்ரத்துல இருந்தார். எத்தனை நாட்கள்? நூத்தி பதினேழு நாட்கள், அது மூன்றரை மாசம். அப்ப இந்த மூன்றரை மாசம் இது என்ன மாதிரி பலனை கொடுத்திருப்பாரு? இன்னும் மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இருக்குது, ஒன்றரை மாசம் கண்டிப்பா இருக்குது. மேக்சிமம் ஒரு மாசம் வக்ரத்துல இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன பலனா ஒரு சில பேருக்கு கொடுத்திருப்பாரு. ஒரு சில பேருக்கு நல்ல யோகமும் இருந்திருக்கு. நான் ஓப்பனா சொல்றேன், மிதுன ராசியை பொறுத்தவரை சில பேருக்கு இந்த குரு வக்ரம் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துருக்குங்க. தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, நல்லா பாத்துக்குங்க. ராஜயோகம் தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, மனைவி கிட்ட நல்ல அனுகூலம் கிடைச்சிருக்கும், மக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும், கலை ஃபீல்டு இசை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருந்திருக்கும், திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா கொடுத்திருப்பாரு. இதே யாருக்கெல்லாம் குரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன் இந்த வக்ரமான பயிற்சி.
இதே பலவீனமா என்னமா பண்ணிருப்பாரு கேட்டு பாருங்களேன். சும்மா மிதுனராசி கேட்டு பாருங்க. கண்டிப்பாக வருமானம் அங்கே முடக்கப்படும். வருமானம் சொல்லிக்கிறாப்புல இருக்காது. நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல பிரச்சனை வந்திருக்கும். மனைவியோட உடல் சார்ந்த விஷயம் பிரச்சனை இருக்கும். கணவனுடைய உடல் சார்ந்த பிரச்சனை இருக்கும். கூட்டு தொழில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். தொழில் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருந்திருக்காது. தொழில ஒரு பிரச்சனை இருக்கும். இவருடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துல ஒரு தடை வந்திருக்கும். படிப்பு கல்வி தடைப்பட்டிருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் தடைப்பட்டிருக்கும். எல்லா விஷயத்திலும் எதிர்பார்த்த லாபங்கள், உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாத்துக்கும் ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்தாரான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க மிதுன ராசிக்காரங்க. இந்த வக்ரமான காலத்துல நான் சொல்றேன். இதெல்லாம் இப்ப நடந்துச்சு. இப்ப ரீசெண்டா நான் சொன்னது அக்டோபர் ஒன்பதுக்குள்ள இருந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நாளா எடுத்துக்காதீங்க, அக்டோபர் ஒன்பதுல இருந்து தான் இது மாதிரி தடைகளை பார்த்திருப்பீங்க. யாருக்கு ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா நான் சொன்ன விஷயம் எல்லாமே நடந்திருக்கும். தொழிலு, திருமண பேச்சு, இது எல்லாமே சூப்பரா இருந்திருக்கும். நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். யார் ஜாதகத்துல பலவீனமும் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸை பார்த்திருப்பாரு, வேற ஒண்ணும் கிடையாது. விரைய குரு வந்தார்ல, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, விரைய செலவு, உடல் சார்ந்த பிரச்சனை, சளி தொந்தரவு, காலில் ச அடிபடுறது, இது மாதிரி நிறைய தடையில பார்த்திருப்பாங்க. ஏன் சில பேருக்கு பாருங்க, அம்மாவுடைய உடம்பு அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்களும் மிதுன ராசிக்காரங்க தான். என்னன்னா பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இருக்காது, நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஏன் நல்லா இருக்குன்னா அவர் ரோஹிணி நட்சத்திரத்துல தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ரெண்டாம் தான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. வருமானத்துக்குள்ள அதிபதி சாரத்துல நிவர்த்தி ஆகும்போது இங்க நல்ல வருமானத்தை பொருளாதாரத்தை சூப்பரா கொடுத்துருவாரு. மிதுன ராசிக்கு எப்படி வருமானம் இருக்கும்? ஏன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு தான் உங்களுக்கு நான் பலனே சொல்றேன். அதை வேற ஏதாச்சும் காரணம் இல்லாம நான் சொல்லவே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி வருமானத்துக்குள்ள அதிபதி சாரத்துலதான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் வருமானத்தை உங்களுக்கு கொடுப்பாருன்னு நான் சொல்றேன். எப்படி கொடுப்பாரு? இடம் மூலியமா கொடுப்பாரு, தொழில் மூலமா கொடுப்பாரு, நண்பர்கள் மூலமா கொடுப்பாரு, மனைவி மூலம் கொடுப்பாரு, கணவர் மூலம் கொடுப்பாரு, வண்டி வாகன சம்பந்தமா யோகமா கொடுப்பாரு. இது மாதிரி நிறைய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இப்ப பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். நவம்பர் மாசம், அதாவது பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் அந்த சனி பகவானே வக்ர நிவர்த்தியானார். இப்ப இந்த ரெண்டு கிரகம் பாருங்க, மே மாசம் பதினாலுக்குள்ள உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மே மாசம் பதினாலுல குரு பெயர்ச்சி வந்துடும். அது தனியா நான் வீடியோ பண்ணுவேன். இதுக்குள்ள பாருங்க நிறைய விஷயம் நான் சொன்ன விஷயம் நடக்கும் பாருங்க. நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்குங்க. வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். அவருடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல எங்க பாக்குறாருங்க? நாலாம் இடத்தை பாக்குறாரா? ஏதாச்சும் வீடு கட்டுனீங்களா இல்ல இடம் வாங்குனீங்களா அப்படிங்கிற மைண்ட் உங்களுக்குள்ள ஓடுமா ஓடாதா?
ஒண்ணு பிப்ரவரி மாசம் ஆகிறனா ஜனவரி மாசமே அந்த பலனை கொடுத்துருவார். ஒரு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகினா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த பலனை கொடுத்துரும். அப்ப ஜனவரி பிறக்கக்குள்ளே நிறைய பேருக்கு வரணும். ஜனவரி முடிஞ்சு நிறைய பேருக்கு வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா உண்டு. இட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் அஞ்சாம் பார்வையாக நாலாம் இடத்தை பாக்குறதுனால சூப்பரா இருக்கும். ஏன்னா மெயினா அவர் அஞ்சாம் பார்வைங்கிறது நல்ல ஒரு சிறப்பான பார்வை, அது நாலாம் இடத்தை பாக்குது. அப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வந்துருங்க. ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் மிதுன ராசிக்கு வந்துடும், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்துக்கு. அடுத்தது பாருங்க, அவருடைய பார்வை எங்கே ஆறாம் இடத்துல பதிக்கிறாரா? எங்கே ஆறாம் இடத்துல கடன் இருக்கா, இல்ல பகை இருக்கா, எதிரி இருக்கா, வம்பு இருக்கா, வழக்கு இருக்கா, கோர்ட்டு கேஸா, இந்த பிரச்சனை இருந்துச்சா, எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். இந்த வக்ர குரு எங்கெங்கெல்லாம் பாக்குறா அங்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்கும், கேட்டா சொல்லுவாங்க. இந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். வேலை கிடைக்காதவங்க நிரந்தரமா வேலை கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதை விட சூப்பரான இருக்கும். வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். நல்ல வேலையா வரும், எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றமும் வரும். பாத்துக்குங்க. நான் எந்த ஒரு தடையும் நான் வேலை உத்தியோகத்துக்கு சொல்ல மாட்டேன். வேலை உத்தியோகம் சொன்னா சூப்பரா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, மிதுன ராசிக்கு எல்லாமே டைமிங் பக்கவா இருக்கு. உடம்பு பிரச்சனை பெருசா இனிமே பாதிக்காது, கவலையப்படாதீங்க. ஏன்னா அவருடைய பார்வை அடுத்த பார்வை ஒன்பதாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்காரு. மருத்துவ செலவு குறையும். நிறைய பேருக்கு தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகள்லாம் படிப்புகள் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இப்ப திருமணம் பேச்சு பேசி தை மாசம் பண்ணிடுவாங்க. ஜனவரி பதினஞ்சு பிப்ரவரி மாசம் பரவாயில்ல திருமணம் முடிஞ்சிடும். அதான் சொல்றேன், வக்ர நிவர்த்தியான திருமணம் பேச்சு பேசுறாங்க. தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு திருமணத்துல நிறைய பேருக்கு. பாதி பேசி நிறைய பேருக்கு திருமணம் நின்றுக்குங்க. ரிஷபராசிக்குன்னா இனிமே நிக்காது. திருமணத்துல நல்ல அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி லாட்ரி யோகங்கள், திடீர் யோகங்கள் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி இருந்து பதினாலாம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கிடைக்கும். அப்ப வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி வருமானத்துக்குள்ள அதிபதி சந்திரோட கால்களை போறாரு. அப்ப உங்களுடைய கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். அப்ப அந்த யோகத்தை பத்தி சிந்திக்கிறாப்புல உங்க மனசு போகும், அலை பாயும். கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. தந்தையோட சொத்து தாயோட சொத்துக்கள் அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சுக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். நான் எந்த ஒரு கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். நல்லா டைமிங் நல்லா இருக்கு மிதுனத்துக்கு என்னை பொறுத்தவரை. பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைனா சூப்பரா ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவரோட முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருகசீரி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க.
இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலயுமே ஒரு ஸ்டெடியா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? ஸ்டெடியா இருப்பாங்க. ஸ்டெடியான மைண்ட் இருக்கும் உங்கள்கிட்ட. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை பாருங்க, எல்லாமே வெற்றி பாதையா வருது என்னை பொறுத்தவரை. உங்க நட்சத்திர அதிபதி வக்ர நீசமாய் வக்ரமா இருந்தாங்க, இப்பதான் நீச வக்ர நிவர்த்தி ஆனார். இனிமே நல்லா இருக்கும். குடும்பத்துல வருமானம், இன்கம் சந்தோஷம் சூப்பரா இருக்கும். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்க தொடர்பு, அரசு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தா திருவாதிரையில பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க, பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய யோசனை எல்லாமே நிஜமாகும், உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகுங்க. இனிமே உங்களுக்கு தொழில், லாபம், வருமானம், ஒரு ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க தான் ராஜா, நீங்க தான் மந்திரி. இனிமே வெளிநாடு, வெளியூர் வாழ்க்கை, படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே செலவு இருக்காது, பயப்படாதீங்க. விரைய செலவு ரொம்ப இருந்துச்சு பாத்தீங்களா? மருத்துவ செலவு, விரைய செலவு, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றங்கள் புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. ஒரு இடமாற்றம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.